ஒரு ஒரு இடத்துல இல்ல ஸ்கேல் இப்படியே இருக்காது. இதை பண்ணிட்டா வேலை முடிஞ்சது வேலை முடிஞ்சது இருக்கவே இருக்காது. ஒரு படம் ஓடும், தடால்னு ஒரு படம் ஓடாது. அப்புறம் ஒரு படம் வரும், தடால்னு ஒரு படம் ஓடாது. எ- எ- எப்- எப்போ சக்சஸ் அண்ட் ஃபேம் எங்க இருக்கோ அதே மாதிரி ஃபெயிலியரும் ஒரு regular part of my profession. ரெகுலரா ஃபெயிலியரை சந்திக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. So every time I have to get back up again. திரும்பி முதல்ல இருந்து ஸ்டா- முதல் ஒரு ஒரு வாட்டி கீழே விழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு மறுபடியும் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணும் பண்றோங்கிறது ஒரு டிஃபிகல்ட்டான space to be in. But of course இதுல வர நிறைய நல்ல விஷயங்களை பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணாதான் அங்க போய் சேர முடியும் அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, that keeps me going. எந்த மாதிரி படம் பண்றதுங்கிற கன்ஃபியூஷன் எவ்ரி ஃப்ரைடே வரும். வந்தது அது எந்த ஒரு படம் பயங்கரமா நம்ம நல்லா இருக்குன்னு நினைச்சு நடிச்சுட்டு கன்ஃபார்ம் ஹிட்டுன்னா ஹிட்டுக்கு முன்னாடியே பார்ட்டிலாம் கொடுத்துட்டு சுத்திட்டு இருப்போம். அந்த படம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். ஒரு படம் ஏன்டா நடிச்சோனே தெரில, எதுக்குடா இந்த படம் கன்ஃபார்மா ஓடாதுன்னு நினைப்போம், அது பயங்கரமா ஓடும். ஸோ எந்த மாதிரி படம் நடிக்கிறதுங்கிறது யாருமே எனக்கு தெரிஞ்சு இன்னும் கிராக் பண்ணல. அது யாருக்குமே அது கரெக்டாக தெரியவே தெரியாது. We'll believe in something, அதை நம்பி உழைப்போம். சம்டைம்ஸ் கிளிக் ஆகும், சம்டைம்ஸ் கிளிக் ஆகாது, அவ்வளோதான். எந்த மாதிரி படம் பண்றோம் குழப்பம் அது எனக்கு லைஃப் ஃபுல்லாக இருக்க தான் போகுது. அது அது கிராக் பண்ணவே முடியாது.
Okay.
Believe in yourself, that is the most important thing to do. What you think you become, பகவத்கீதையில் இருக்கு. Um, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நமக்கு நடக்கும். So initially even if there is lot of failures or struggles or hurdles, keep believing, then give your level best. எவ்வளோ முடியுமோ give your level best, work hard. Third and most important thing, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, அடுத்தவங்க வேலையை பார்க்காதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. உங்களுக்கானது உங்களுக்கு வரும், உங்ககிட்ட தான் இருக்கும், யாரும் எடுத்துக்க முடியாது. உங்கள் உடல்நிலை வச்சு பார்க்கும் பொழுது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். On a professional level it's going to hurt you. ஒரு படத்தோட result or anything, like you said, all the other things other than success, it's it's going to hurt you. ரொம்ப getting attached to a character and going to the next film, it's going to hurt you. I think that hurt is also very important. அந்த அந்த டிட்டாச்மெண்ட்டு என்னோட ஹெல்த்தை பாதிக்கும்னா நான் அதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு சாரி அந்த அட்டாச்மெண்ட், ஸோ அதுக்கு நான் தயாராகவே இருக்கேன். It's okay for me. எனக்கு அந்த டிட்டாச்மெண்ட் வந்து என்னை இன்னும் ஒரு டேஞ்சரஸான இடத்துல கொண்டு போய் விட்டுருன்னு நினைக்கிறேன். Every result, every outcome is very very important uh, for me to get it, take it personally and work on it. It's very important to me. So ஒரு சில கேரக்டர் பண்ணிட்டு ஒன் இயர்லாம் அதுலேருந்து வெளியே வர முடியாம வர முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என்னை சுற்றி இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தியிருக்கேன். இன்ஃபேக்ட் புதுப்பேட்டை பண்ணும்பொழுது நான் ரொம்ப தயங்கினேன். இந்த கேரக்டர் நான் பண்ணலைன்னே சொன்னேன். நான் செல்வராகவன்ட்டு, இது என்ன நீங்கள் சடனாக ஒரு டானுங்கிறீங்க, அவன் அவனுக்கு ஒரு குழந்தை, அவன் போய் இன்னொரு டானை காலி பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய கதாபாத்திரமா இருக்கு, நான் உள்ளே எத்தனை இருக்கேன், நான் எப்படி பண்ணுவேன்னு.
செல்வா சார் கூட ஒரு செகண்ட் யோசிச்சார், ஓகே நீ சொல்கிற பாயிண்ட் இருக்குது அப்படின்னா. நான் சொன்னேன், நீங்கள் வேற இன்னும் பெரிய ஸ்டார் வச்சு பண்ணுங்க, இது எனக்கு ரொம்ப ஜாஸ்தின்னு நான் சொன்னேன். அப்போது என்னை பாலகுமாரன் சார் கூப்பிட்டு பேசினார்.
ம் ம்
பாலகுமாரன் சார் வந்து செல்வா சார் கூட ஒர்க் பண்ணார் அந்த படத்தில். கூப்பிட்டு, நீ என்னடா சொல்கிற, நீ என்ன நீ பண்ணலங்கிற, நீ பார்த்துருக்கியா போய் ஒரிஜினலாக எப்படி இருப்பாங்க எல்லாரும் பார்த்துருக்கியா, நீ இவ்வளோதான் இருப்பான் தெரியுமா உனக்கு அப்படின்னு அவர் தான் என்கிட்ட பேசினார். நீ தாண்டா பண்ணணும், அப்போ தான் அது ஒரிஜினலாக இருக்கும், ரியலாக இருக்கும் அப்படின்னு பாலகுமாரன் சார் தான் எனக்கு தைரியம் கொடுத்தது அந்த கேரக்டர் பண்ண. ஸோ அந்த மாதிரி நானே ஹெசிடென்ட்டாக இருந்திருக்கேனே தவிர எனக்கு என் உருவத்துக்காக எதுவும் வராமல் போனதா இது இது வரைக்கும் எதுவும் இல்லை. புதுப்பேட்டை படத்தில் ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் நான் வந்து செல்வராகவனை மிமிக் பண்ணேன், அவ்வளோதான். செல்வராகவன் அந்த ஸ்பாட்டுக்கு வந்து நடிச்சு காட்டுவார். அதில் நீங்கள் ஒரு டென் பர்சன்ட் பண்ணிட்டாலே நீங்கள் பாஸ், அந்த அளவில் தான். ஸோ என்னோட என்னோட பிரதர் அப்படிங்கிறதுனால என்னால் அவரை நல்லா இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ப்ளஸ் ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே அவர் தான் என்ன டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால அவரோட டெக்னிக்ஸும் அவருடைய டைமிங், அவருடைய மாடுலேஷன், பாடி லாங்குவேஜ், அது அதுதான் என்னுடைய பேசிக்ஸ், என்னோட ஃபவுண்டேஷன் அதுதான். ஸோ எனக்கு அது ரொம்ப ஈஸி அவர் எனக்கு மைம் பண்ணுறது, ஜெராக்ஸ் பண்ணுறதும். நான் அதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் என்னால் சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் என்னால் அதில் பண்ண முடியும். ஸோ அந்த நீங்கள் சொன்ன அந்த அந்த சீனும் கூட நான் ஸ்பாட்டுக்கு எம்டியாக தான் போவேன், எதுவுமே ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு போக மாட்டேன். ஏன்னா அது பண்ணால் எனக்கு அகேன்ஸ்டாக தான் போய் முடியும். அவர் கம்ப்ளீட்டாக வேற ஒன்று சொல்லி, ஏன்னா செல்வராகவன் டைமிங் பிடிக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரொம்ப வித்தியாசமாகவும் யூனிக்காகவும் இருக்கும் செல்வராகவனோட டைமிங்லாம். ஸோ நான் எம்டியாக போவாங்க, அவர் என்ன பண்ணுறாரு நல்லா அப்சர்வ் பண்ணிப்பேன், பண்ணிவிட்டு அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுவேன். ஸோ அவர் பண்ணது தான் நான் பண்ணேன், நானாக எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணல.
ஓகே. இருந்தாலும் அந்த வாய்ஸ் மாடுலேஷன்லாம் திடீர்னு ரொம்ப ஹை ஆகும். இந்த உடம்புலேருந்து இவ்வளோ சவுண்ட் வந்துச்சான்னு அவங்க இருக்கவங்களும் பார்ப்பாங்க, நாங்களும் பார்த்தோம்.
இல்லை, அதை அவர் பண்ணி காட்டினது தான். அவர் அப்படியே பண்ணி காட்டுவார். நீங்கள் என்ன பார்த்தீங்களோ அதே நாய்ஸ், அதே வால்யூமோட, அதே சத்தத்தோட, அதே பாடி லாங்குவேஜோட அவர் செட்டில் எல்லாரும் முன்னாடி நடிச்சு காட்டுவார். அதே மாதிரி உங்களால் எவ்வளோ பண்ண முடியுதுங்கிறது உங்கள் திறமை அதில்.
ம் ம் அங்கேயே நம்ம எடுத்துக்கிறது தான்றீங்க.
ஆமாம், அது அங்கே இருக்கும், அல்லல்ல குறையாமல் இருக்கும். நம்ம எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ அது நம்ம டேலண்ட்.
ஓகே.